கும்பகோணத்தில நண்பர்களோட கோயில் விழாக்களுக்கோ இல்ல மற்ற சுபகாரியோ போகும்போது நெற்றிலோ சகோதரர் காளிதாஸ் என்ன கேக்குறாங்கன்னா நெற்றியில சந்தனம் விபூதி இந்த மாதிரி வச்சுக்கிறது இல்லையே ஏன் முஸ்லீம்கள் வைக்கிறது கேக்குறாங்க இல்ல அழகு என்ற கோணத்தில் ஒரு காரியம் செய்யப்பட்டால் அதுல இஸ்லாத்துக்கு மாத்து கருத்து எல்லாம் கிடையாது அலங்காரம் பண்ணிக்கிறாரு பண்ணிக்கிறாரு ஒருத்தர் அழகா ஒரு காரியத்தை செஞ்சா அவருடைய உடம்புல அழகு மெருகேறும் அதனால போட்ரு போட்டுக்கிறாரு முகம் போட்டுக்கிறாரு இந்த ஒரு இடத்துல இந்த பொட்டை வைக்கிறது ஏன் தவிர்க்கிறாரு என்று கேட்டால் அது ஒரு மத நம்பிக்கை சார்ந்த காரியமாக இருக்கிறது நம்முடைய நாட்டை பொறுத்தவரை எல்லா நாட்டிலையும் இல்ல நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை வைத்தல் என்பது திருநீர் பூசுதல் என்பது குங்கும வைத்தல் என்பது சந்தனம் தடவுதல் என்பது அது இந்து மதத்துடைய நம்பிக்கைகளில் ஒன்றாக கோயிலுக்கு போனா திருநீர் அந்த மாதிரி ஒரு பெண் அழிக்கணும் பொட்டை வைக்கிறது பொட்டை எடுக்கிறது எல்லாத்திலயுமே மதம் கலந்து இருக்கிற காரணத்தினால முஸ்லிம்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற அறிவுரை என்ன என்று கேட்டால் பிற மதத்தவர்களுடைய கலாச்சாரங்கள் நீங்க காப்பி அடிக்காது உங்களுக்கும் ஒரு நீங்க செய்யுங்க அவங்களுக்கு ஒரு ஆச்சாரம் இருக்கு அதை அவங்க போறாங்க அவங்கள மாதிரி இருக்கணும் நீ ஆசைப்படாத என்று இஸ்லாம் சொல்லி இருக்கிற காரணத்தினால் நாங்க மத கலாச்சாரத்தை கடைபிடிப்பதில்லை மதமாக இல்லாத ஒரு காரியத்தை நீங்க செஞ்சீங்கன்னா அதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை உதாரணமா சொல்றதா இருந்தா இப்போ வந்து இந்தோனேஷியா எடுத்துக்கங்க இந்தோனேஷியாவில் வாழுகிற முஸ்லிம்கள் முஸ்லிம் பெண்கள் அவங்க பொட்டு வைக்கிறாங்க இந்தோனேஷியா தான் உலகத்திலேயே அதிகமான முஸ்லிம்கள் வாழ்கிற ஒரு நாடு அங்க வாழ்கிற முஸ்லிம் பெண்கள் பொட்டு வைக்கிறார்கள் ஏன் பொட்டு வைக்கிறாங்கன்னா அங்கே பொட்டு வைத்தல் என்பது மத கிரியாக எந்த மத நம்பிக்கையெல்லாம் கிடையாது எல்லாரும் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்கள் யாராவது போட்டு வச்சுக்குவாங்க அழகுக்கு வைக்கிறது விரும்பின மாதிரி விரும்பினா ஒரு ஹேர் பட் போட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி அவங்க முடிய விதவிதமா அலங்கரிச்சுக்கிற மாதிரி முகத்தை அலங்கரிக்கிற ஒரு அலங்கார பொருளாக இந்தோனேஷியாவில் போட்டு இருக்கிறது எனவே அந்த பொட்டை அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் அதே மாதிரி பெயர் வைக்கிறது இருக்கிறது நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா முஸ்லீம்கள் எல்லாருமே பெரும்பாலும் அந்த இந்து மக்கள் வைக்கிற மாதிரியான பேர்களை வைக்கிறது அரபி மொழியில தான் பேர் வைக்கிறோம் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் இந்த மாதிரி அரபியில தான் பேர் வைக்கிறோம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அரபி மொழியில தான் பேர் வைக்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது ஆனால் இந்த பேர் என்பது நம்முடைய நாட்டை பொறுத்தவரை சாதியோடும் மதத்தோடும் சம்பந்தப்பட்ட ஒரு அடையாளமாக இருக்கிறது பேரை வச்சு மதத்தை கண்டுபிடிக்கிறது ஒரு ஐடியா வச்சிருக்கிறாங்க

ஒரு மதம் சார்ந்த அடையாளமாக இருக்கிற காரணத்தினால் அது வந்து அடுத்த மதத்தினுடைய அடையாளம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதை நீங்கள் காப்பி எடுக்காதீர்கள் என்று எங்களுக்கு சொல்லப்பட்ட அறிவுரையின் அடிப்படையில் நாங்கள் அது போன்ற காரியங்களை தவிர்த்து வருகிறோம் என்னுடைய